ஐயா, நான் ரெண்டாயிரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ராஜராஜன் தெருவில் காரம்பாக்கத்தில் பொன்னியங்களுக்கு பக்கத்தில். அட்ரஸ் தெரியலனா கூகுள் நம்பரில் போரூர் அய்யா கோயில் போட்டாலே லொக்கேஷன் அட்ரஸ் வந்துடும், பண்ணுவாங்க. அப்படி தெரியலனா ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் பண்ணித்தரேன். இப்போ நான் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் பண்ணுறேன். வர்ற மக்கள் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளெல்லாம் வந்துட்டிங்கன்னா நான் பார்த்து விட்டு பார்த்து அனுப்புவேன். இந்த கை வலி கால் வலி லேடிஸ் எல்லாம் வராங்க, ரொம்ப இடுப்பு வலி கை வலி கால் வலி எவ்வளோ பிரச்சனை எல்லாம் வரவங்கள நான் சரி பண்ணி தரேன். ஏன்னா நான் பண்ணல, எங்கள் அப்பா நாராயணேருந்து பண்ணி தராரு. இந்த மண்ணும் தண்ணியில தான் தீர்த்து தரேன், வேறு எதுலேயுமே இல்லை. நம்மகிட்ட வந்து எல்லாம் பப்ளிக்கு தான் மக்களுக்காக பண்ணுறேன். நீங்கள் வாங்க. இன்னும் கொஞ்சம் செவ்வாய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போட்டும் பழையபடியும் செவ்வாய் வியாழ வெள்ளி போடுவேன். அப்போ வாங்க. வர மக்களுக்கு எல்லா எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த நாமத்தையும் தண்ணியிலையும் பண்ணி தந்திருக்கிறேன். இப்போ வந்து மக்களுக்கு வந்து அட்ரஸ் சரியா போரூர் அய்யா கோயில் கூகுளில் போடுங்க வந்துடும். எனக்கு எடுத்து போகிறது ராஜ் பெட்னீஸில் எடுத்து போடுறது மக்கள் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. என்னால் இல்லை, என்னை கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து அவருக்கு காட்டிட்டாரு. அதை பார்த்து வரீங்க மக்கள் நிறைய பயன்படுத்தி கொடுத்துருக்காரு அவர். அதான் சொல்ல போகிறேன். ஜென்ஸு ஐயா ஐயா தாய் ஐயா வரும்போது வேஷ்டி கட்டி வந்தீங்கன்னா இந்த கால் வெளி எல்லாம் எடுக்க முடியும். இது பேண்டை மாட்டி வந்துடுறாங்க, பேண்டை மடக்கவும் முடியல, நான் கையை வச்சு உருவ முடியல. அதனால தயவு செய்து சொல்கிறேன், வேஷ்டி கட்டி கட்டி வந்தீங்கன்னா நான் நல்லா உங்களுக்கு பண்ணி விடுவேன், உங்களுக்கு ஃப்ரீ ஆகும். அப்புறம் என்ன வேண்ட பேண்டை மடக்க முடியாது, நான் உருவ முடியாது, வழி போகாது உங்களுக்கு. அதனால தயவு செய்து சொல்கிறேன், வேஷ்டி கட்டி வாங்க. தாய்மார்கள் வர்றவங்க சுடிதார் போட்டு வந்திருக்கீங்க, அது டைட்டாக இருக்குது, உருவ முடியல, அது கொஞ்சம் புடவை கட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் இது பக்காவாக நான் பண்ணி அனுப்புகிறேன். அதேமாதிரி வீட்டில் வந்து ஒரு முக்கால் வாசி வரைக்கும் குறையும், கொஞ்சம் இருக்கும். வீட்டில் நான் என்ன பண்ணுறேனோ என்ன சொல்கிறேனோ அதை சொன்னீங்கன்னா சுத்தமாக வலி படிப்படியாக குறைஞ்சிக்கு. நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நிறையா மக்கள் இந்த இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக சும்மாக்கா கும்மாக்கா வேலூர் கர்நாடகாலேருந்து ஃபோன் நிறைய பண்ணிட்டு தர்றாங்க. வாரத்தில் என்ன இன்னும் மற்ற நாளாக பாருங்கன்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், நான் ரெண்டு மாதம் ஆகட்டும், நான் பண்ணுற மறுபடியும் பண்ணுறோமான்னு சொல்லிக்கிறேன் மக்கள்கிட்ட. அட்ரஸ் என்ன, ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளே வந்துட்டால் போதும். வர்ற மக்கள் முதல்ல சாப்பாடு என் வேலை, சாப்பாடு போட்டு தான் வைத்தியமே பண்ணுறேன். எல்லா வைத்தியம் இன்னதுன்னு சொல்ல முடியாது, எல்லா வைத்தியம் நான் பண்ணித்தரேன் மக்களுக்காண்டி. ஆமாம். சரி, வேறு என்ன பண்ண, கணவர் விதவையாக இருக்காங்க மக்கள், அவனை விதவி சொல்லக்கூடாது, அது அவனுக்கு கூட பிறந்த பிறப்பு தான். ஆனால் அவங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது நான் அரிசி கொடுத்துருவேன். ஒரு சில மக்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்குறாங்க, ஒரு ஐநூறுரூவா முந்நூறுரூவா தந்துட்டே இருக்கிறேன், இல்லைன்னு சொல்லி இது வரைக்கும். சில பேர் புடவை கஷ்டமாக இருக்குது, துணிமணி இல்லைன்னுவாங்க, அவங்களுக்கும் நான் புடவை கொடுத்து விடுறேன். ஏன்னா நான் கஷ்டத்தில் ரெண்டு ரூபாய்க்கு பழைய டவுசர் வாங்கி போட்டேன், அதை உணர்ந்து தான் மக்களுக்கு சாப்பாடும் போடுறேன். ஒரு கஷ்டன்ற போது மக்களுக்கு இல்லைன்னு சொல்லாதபடிக்கு மக்களுக்கு நான் செய்கிறேன்னா என்னுடைய காசு இல்லை, ஏதோ மக்கள்கிட்ட வாங்கி தான் மக்கள்கிட்ட வாங்கி நான் செய்கிறேன். கடன் வாங்க கூட மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கேட்டு நான் வாங்கி கடனை கொடுத்துறேன். ஒருத்தர் பாண்டி முனி ஐயான்னு இருக்காரு, எனக்கு மாதம் மூணு அரிசி குடியானு அவர் மாதம் மாதம் மூணு அரிசி அனுப்புகிறாரு. எனக்கு அன்னதானமும் போடுறேன். யாருக்காவது இல்லைன்னா மக்களுக்கு அரிசியும் கொடுத்துட்றேன். இந்த போன இப்போ தஞ்சாவூர்லேருந்து வந்தாங்க மூணு ஜோசியம் பார்க்குறோம் லேடிஸ் தாய்மாருங்க, ஐயா புடவை கூட இல்லைன்னாங்க. வாமா சாப்பாடு போட்டு அவளுக்கு நாலு புடவையும் கொடுத்து ஆளுக்கு ஒரு நூறுரூவா கையில் தான் கொடுத்து விட்டேன். நான் சொல்ல தப்பாக நினைக்காதீங்க, நான் இந்த கஷ்டத்தை உணர்ந்து மக்களுக்காக நான் செய்யறதுக்காக நான் சொல்லி சொல்கிறேன்.
அதனால சில மக்களுக்கு எனக்கு காசு கொடுக்கணும்னு தோணுவாங்க. ஆனால் அவங்க கர்மம் உனக்கு போட விடாது. சில கூட்டமாக இருக்கான்னு கேட்குறாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், அவங்க தாய்மாருக்கும் சொல்கிறேன், ஐயாமாருக்கும் சொல்கிறேன், கூட்டத்தை பற்றி பேசாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை தீருனா வரணும், இல்லைன்னா அது உங்கள் விருப்பம். எனக்கு வந்து கூட்டத்தை பற்றி மட்டும் கேட்காதீங்க. கூட்டம் எல்லாம் இருந்துக்க வழி இருக்குது, எல்லாரும் வழி நான் எடுத்து தான் வாங்கணும். அதுக்காண்டி கூட்டமாக கூட்டமானு கேட்குறீங்க, கேட்காதீங்க.
சில பேர் கேமரா பார்த்து ஓடி போறவங்க இருக்காங்க.
ஆமாம் சரி சரி, கேமரா போய் போகிறேன்னு அப்பயும் கேம ஏமா கேமரா பார்த்து ஓடுறீங்க? இந்த கேமரா பார்த்தாலும் நீங்கள் வரீங்க கேட்பீங்களா? வீட்டுக்கார தெரியாமல் வர்றீங்க. வீட்டுக்கு தெரிஞ்சா வாங்க, உங்கள் வீட்டுக்காரையும் கூட்டு வாங்க. இங்கே வந்து நான் ஏமாத்துறது இல்லை, பொய் சொல்கிறது இல்லை, எல்லாரும் முன்னாடி தான் நான் பப்ளிக்கை பண்ணுறது தான். இதனால ஏமாற்ற மாட்டோம் அப்படின்னா உட்காரு, கொஞ்சம் லேட்டாக கூட பாட்டு போனேன், அதோட கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர்
சில பேர் பொறுமை இல்லாதவங்க இருப்பாங்க.
இருக்காங்க. சும்மா உட்காருனா காலைல வந்து எட்டு மணிக்கு வந்து ஒம்பது மணிக்கு வந்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், உட்காருங்க, சாப்பாடு போடுறேன், போகிறவங்க பிரச்சனை தீர்த்தரேன், கொஞ்சம் பொறுமா, முடியாதெல்லாம் கொஞ்சம் அனுப்பிடுவோம், கொஞ்சம் முடியல கொஞ்சம் இருந்து அனுப்புனா ஒருத்தரே ஒத்துக்கணும். நல்லா எனக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட் அர்ஜென்ட்றாங்க. என்ன முடியும்? நான் கையை தாயை கிழமை கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் பண்ணித்தரமான்னு சொல்லி தரேன் அனுப்பேன்.
சரி, இப்ப இங்க வந்தா பொறுமை இருக்கணுமா?
ஐயா
பொறுமை இருக்கணும் இங்க வந்தா.
இங்கே வந்தால் பொறுமை. ஏன்னா நான் வந்து எனக்கும் உடம்பு இல்லை சரியில்லை இருந்தும் நான் மக்களுக்காக பண்ணுறேன். இதே ராஜ் மெக்னிஸில் எனக்கு எந்த வீடியோ சேனலுக்காரரும் ஒரு ரூபா தர மாட்டான். எனக்காக அவர் செக்கு போட்டு கொடுத்தாரு, உடம்பை பாரு செக்கு போட்டு கொடுத்தாரு எனக்கு. எந்த சேனலுக்காரர் வீடியோ யூடியூப் சேனலுக்காரர் தரவே மாட்டாங்க. எனக்கு அவர் செக்கு போட்டு உடம்பை பாருன்னு சொல்லி எனக்கு செக்கு போட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் கொண்டு மக்களுக்கு கூட சேர்த்து மக்களுக்கு பயன்படுத்துறாரு. எனக்கு உடம்பு சரியோட பார்க்கல. சில மக்கள் கேட்குறாங்க, உனக்கு முடியல ஏன் பார்க்குறேன்றாங்க. எனக்கு முடியாட்டியும் பரவாயில்ல, எத்தனையோ மக்கள் கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை தான் அவங்களுக்கு மீட்டு தரணுக்காக நான் மட்டும் என்ன மக்கள் வர வழியை வந்து அவங்க வழி நினைக்கிறது இல்லை, என்னோட வழின்னு சொல்லி நான் மக்களுக்காக நான் சரி பண்ணி தரேன்.
இங்க வர்றவங்க ஆம்பளைங்களை எல்லாருமே சட்டை கட்டுறது ஏதாவது காரணம்.
இது ஐயா வழியில் வந்து சட்டையை கழுத்து தான் வரணும். இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் சாமி தோப்புலேருந்து எல்லா வழியிலும் ஐயா வழி கழுத்து போகிற சட்டை கழுத்து வர சட்டை பண்ணி கழுத்து வரணும், தலப்பா கட்டி வந்தார். ஏன்னா யாருக்கும் பயப்படாதா, தலப்பா கட்டி நிமிர்ந்து நில்றான்னு சொல்லிருக்காரு அவரு. முன்னெல்லாம் சில பேர் இப்படி ஐயா ஐயான்னு கூடுவாங்க. இங்கே ஐயான்னு கும்பிடாது, நிமிர்ந்து நில்றான்னு சொல்லிருக்காரு அவரு. அதனால தலப்பா கட்டுறாரு, ஒரு கெத்துக்காக தைரியமாக நில்றான்னு சொல்லிக்கிறாரு. கட்டுறதுதான் தலப்பா கட்டு.
இப்ப இங்க சோதனை பண்ண வர்றவங்க இருக்காங்க.
ஐயா
உங்களை சோதனை பண்ண இருக்காங்க.
என்ன இது வரைக்கும் யாரும் பாலா பண்ணுறது இல்லை. சில கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் வராங்க, அவங்களை சட்டையை கட்டுற சொல்ல முடியல. ஏன்னா அதனால நான் கொஞ்சம் அப்படியே ஒரு நாள் விட்டுருவேன். ஆனால் சில பேர் நினைப்பாங்க, ஏன்னா அவரை மட்டும் கட்ட மாட்டாங்க, நம்மளை கட்ட சொல்கிறாங்க சில பேர் நினைப்பாங்க. நான் சொல்லுவேன், ஐயா கொஞ்சம் அவங்களாம் கொஞ்சம் பெரிய ஆள், நான் சொல்லவே முடியாது, யாரும் கோச்சுக்காதீங்கன்னா அதை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு வேறு வழி இல்லை எனக்கு. அதனால கொஞ்சம் கேட்டுக்கிருவேன், ஐயா நீங்களே கட்டிட்டீங்க, நான் அவரை கட்டலே கேட்டுறாதீங்க, ஏன்னா அவங்க பெரிய ஆள், வெயில் பெரிய ஆளுங்க, நான் அவரை கட்ட சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாகுயா அப்படின்னு சொல்லிடுறது. நான்
யாராவது ஒருத்தராவது விடிகாலமே வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
முன்ன வந்தாங்க, இப்போ தான் நான் டைம் வீடியோவில் போட்டுருல. முன்னெல்லாம் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு கதவு தட்டுவாங்க. அப்போ செவ்வாய் வியாழன் வெளியே எடுக்கிற போது கதவு தட்டுவாங்க. இப்போ நான் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு போகிறதால இப்போ லேட்டாக தான் வர்றாங்க. இப்போ ஒன்று கதவு தட்டுற வேலையில் நீ செவ்வாய் வியாழ போகிற போது நீ கதவு தட்டுவாங்க. நான் செவ்வாய் வியாழ போகும்போது செவ்வாய் வியாழ வெளியில் ரெண்டு மாதம் தொடர்ந்துடுவேன். ஆனால் ஒரு பத்து மணிக்கு வந்துட்டான்னா நான் போட்டு அடிச்சுட்டே இருப்பேன்.
ஏன் தீய சக்தி சத்தியம் வாங்குறீங்க, அது உடனே போயிடுமா?
ஆமாம்,
வெளில வந்து
சிலது ஏமாற்றும், உடனே போயிரு நான் சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர் போயிருன்னு சொல்லுவாங்க தான். எனக்கு அது பிடிக்கல. சில இடத்துல வந்து பொய் சத்தியம் பண்ணி கொடுக்கும். நான் என்ன பண்ணுவேன், எம்மா பொய் சத்தியம் கொடுத்து கொடுக்கும். ஒரு ஒன்று ஒன்று உண்மையை வாங்கிடுவேன், ஒன்று ஒன்று பொய் சொல்லி கொடுத்து செய் விட்டுருவேன். போயிட்டு அடுத்த விட்டு அடுத்த விட்டு வாங்கம்மா நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நாமத்தை நெத்தியில் இப்படி வைங்க, அந்த தீய சக்தி இருக்கான்னு சொல்லி இந்த நாமத்தை வச்சாலும் அது ஓடி போயிடும். இந்த நாமம் வைக்கலைன்னா இருக்கும். அப்புறம் மறுபடியும் வருவாங்க, இருந்தால் பிடிச்சிருவேன், இல்லைன்னு இல்லை. ஆனால் அதே தீய சக்தி வந்து வெளியில நிற்க உள்ளே வராது. கோயில் இந்த கோயில் மட்டும் இல்லை, எல்லா கோயிலையும் வராது தெய்வத்துக்கிட்ட. ஆனால் வெளியில் நிற்க அவங்க சாமி கும்பிட்டு போகிறவங்க மறுபடியும் ஓட்டிக்கிறோம்.
மொழி தெரியாதவங்க வர்றாங்க ஐயா.
ஆமாம், மொழியெல்லாம் தெலுங்கு தெரிஞ்சவங்க வராங்க, கன்னடம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் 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 தமிழ் தெரிஞ்சு தான் வராங்க. கன்னடக்காரெல்லாம் கொஞ்சம் தெரியல, ஏதோ அவங்க சொல்கிறது நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் பண்ணி விட்டுது. தெலுங்குக்காரர் வராங்க, தெலுங்குக்காரர் இருக்காங்க எனக்குள்ள, அதில் தெலுங்குல பேசி சரி பண்ணி கற்றுக்கிறேன்.
அஞ்சு ஆறு மணிக்கு வர்றவங்க இருக்கிறாங்களா?
அதெல்லாம் வந்துட்டாங்கய்யா, வந்தாங்கய்யா, வந்தாங்க, இல்லைன்னு சொல்ல. இப்போ தான் வந்து கொஞ்சம் லேட்டாக வராங்க. இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள்னால இப்போ லேட்டாக வராங்க மக்கள்.
எத்தனை மணிக்கு பொதுவா முடிப்பீங்க?
பொதுவாக ஆளுங்க இருந்தால் லேட்டாகும், ஆள் இல்லைன்னா சீக்கிரம் முடியும். இப்போ ஆள் இன்னைக்கு இன்னைக்கு வரல, கொஞ்சம் கம்மி முடிஞ்சு ஒரு நாள் நாலு மணி ஆகும், அஞ்சு மணி ஆகும், ஆள் இருக்கிறத பொறுத்து.
சில பேர் சட்டை கைப்பண்ணா, சில பேர் கோச்சிங் போறவங்க இருக்காங்க.
அது ஏற்கனவே போயிருக்காங்க, ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க. நான் சொல்லிட்டேன், ஐயா ஐயா வேலை இந்த மாதிரி தான், நீங்கள் கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்து சட்டையை கட்டினா கொஞ்சம் நேரம் இருங்க, இந்த உங்களை அனுப்பிச்சி விட்டுட்டோம்னா உங்களுக்கு சரி பண்ணி தரேன்னு அதையும் சொல்லிக்கிறேன். சரி, அப்படி இருந்து நாங்கள் பார்த்துட்டு போகிறது அதையும் சொல்லியிருக்காங்க.
ஐயா, சில பேர் ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க, வந்து பார்த்துட்டு இடத்த பார்த்துட்டு போறவங்க இருக்காங்க.
ம் பணக்காரு ஏழைன்னு நினைக்கிறது இல்லை நான். எனக்கு எல்லாமே ஒன்று தான். அவர் ஆயிரம் ரூபா போட்டாருன்னா அவர் எனக்கு ஐயோ ஆயிரம் ரூபா போட்டாருன்னு பெருமை நினைக்க மாட்டேன். எனக்கு அது இல்லாத ஒரு ரூபா போட்டாலும் எனக்கு அதோட பெருமை எதுவுமே இல்லை எனக்கு. ஏன்னா அந்த ஒரு ரூபா தான் எனக்கு பெருமை. ஏன்னா அந்த ஒரு ரூபாய்க்கு நான் கஷ்டப்பட்டேன் அந்த காலத்தில். அந்த ஒரு ரூபாய்க்கு டீ கஷ்டப்பட்டேன். அந்த ஒரு ரூபா தான் எனக்கு பெருமை. அவர் ஆயிரம் ரூபா போட்டாரே பரவாயில்லையே அப்படின்னு நினைக்க மாட்டேன். அவங்க அன்பை ஒரு ரூபா போட்டாலும் எனக்கு அதே போதுன்ற மாதிரி மனசு குளிர்ந்து குளிர்ந்து போகும்.
ஐயா கோயில்ல நம்பி எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமை நம்பி இருக்காங்க?
என்னை நம்பி சொல்ல போனது உலகமே நம்பி என்னை நம்பியிருக்கா. எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா இந்த இந்த கலியுகத்தில் எவையா சாப்பாடு போடுவான், அவன் பொண்டாட்டி பிள்ளை சம்பாரிச்சுட்டு நகையும் காரும் பங்களாவும் வச்சுக்கிறான், பந்தா வச்சுக்கிறான், செயினை போட்டு வைக்கிறான், நீ ஒன்றுமே காணான்னாங்க. நான் ஒரு நேரத்தில் கஷ்டப்பட்டையா, அந்த கஷ்டத்தை உணர்ந்து மக்களுக்கு சாப்பாடு போடுறேன், காசு கேட்கறது இல்லை, இருந்தால் தர்மத்துக்கு கொடுங்க, உங்கள் புண்ணியம் தேடிக்கிங்க, கர்மவனை தீரணும் அப்படின்னு தான் கேட்பேன். மற்ற எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு வாடகை தரணும், சம்பா கரண்ட் பில் கட்டணும், மக்கள் சோறு போடணும், இதை மட்டும் எனக்கு கொடுத்தா போதே, வேறு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்கிறேன்.
ஐயா, இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஒரு முப்பது பேர் வர்றாங்க.
ஆ
முப்பது பேர் பிரச்சனையே தீர்க்கறதுக்கு உண்டான ஒரு வழி பண்றீங்க.
ஆமாம்,
எத்தனை பேர் கிளியர் ஆகும்?
பூரா எல்லாத்துக்குமே முப்பது கிளியர் ஆயிரும். ஆகாதவங்க யாரும் இந்த யூடியூப் சேனலே இப்போ நீங்களே கேட்குறீங்கல்ல, ஐயா வழி போச்சா போலன்னு கேட்குறீங்க, அவங்களே சொல்கிறாங்களே வழி முன்னைக்கு பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லி தர்றாங்க. ஆனால் கொஞ்சம் வலி இருக்கத்தான் செய்யும். நானே சொல்லிக்கிற வீடியோவில் கொஞ்சம் இருக்கு. எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் கொஞ்சம் வலி உடனே தீர்க்க முடியாது, கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். நான் மனசார அவங்கள திருப்தி படுத்தி தான் அவங்க பேட்டி தர்றாங்க. ஆனால் கொஞ்சம் இருக்கும், அதை பயன்படுத்தினா சுத்தமாக வராது. இந்த ஒரு சொன்னார்ல, கொ- கொரோனா வந்து இவ்வளோ ஆச்சு, இப்போ நான் வந்து நான் சரியாச்சு சொல்லி போறாரு. அது மாதிரி அவங்க பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்துற பொறுத்து இருக்குது. இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த வாரம் வா, அடுத்த வாரம் வா, அஞ்சு வாரம் வான்னு காசுக்காக ஆசைப்படுவாங்கன்னா காசுக்கு ஆசைப்படல. மக்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நாளைக்கு அவங்க ஓடி ஆடி வேலை செய்யணும், சந்தோஷமா இருக்கணும் குடும்பத்துல. இந்த மாதிரி கை வலி கால் வலி இடுப்பு வலி அவசரப்படக்கூடாதுக்காக நான் மக்களுக்காக சேவையா இருந்து நான் பண்ணிட்டு தரேன். மக்களுக்காக பொது சேவையா நான் பண்றேன்.
முப்பது பேர் முப்பது பேருடைய பிரச்சனையை ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறீங்க.
ஆமா,
தூக்கம் வருமா?
எங்க தூக்குறது கிடையாது. அதான் போய் நம்ம எல்லா பிரச்சனையும் எனக்கு தான் வரும், எனக்கு தான் வரும். இப்போ எல்லாருடைய மக்களை தொட்டு எடுக்கிற போது அவங்களுக்கு சொ- க- க- கர்மா இருக்கும், சோனியா மந்திரம் இருக்கும், பக்கம் பக்கத்தில் போட்டி போகிறவங்க எல்லாமே நான் க- கையை வச்சு தொட்டு எடுத்தாலே என்கிட்ட வந்து ஒட்டத்தை செய்யும். எனக்கு ஒட்டலைன்னா அவங்க தயாராக மாட்டாங்க.
ஒரு வாரம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா?
ஒரு எ- எந்திரிக்க முடியாது, பாத்ரூம்ல போக முடியாது, ஒரு டியூட்டிக்கு போக முடியாது, சோறு திங்க பிடிக்காது, எல்லாமே எனக்கு பண்ணும். நான் பண்ணாலும் எனக்கு கொஞ்சமா கொஞ்சமா எங்கள் அப்பா நாராயணன் சரி பண்ணி கொடுத்துருவாரு. நான் மக்களுக்காக நம்ம பண்ணலைன்னா அவங்க சரியாக சரியாக முடியாது. அப்படியே கஷ்டப்படணும். அவங்க கஷ்டத்துலேருந்து ரிலீஃப் ஆகணும். நம்ம கஷ்டப்பட்டாலும் அவங்க நல்லா இருக்கிறதா மக்களுக்காக நான் சேவை பண்ணுறேன். பொதுவாக சேவை, பொது சேவையா.
ஐயா, அந்த சின்ன பையனுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கு?
அவங்ககிட்ட இந்த ஐயா இருக்காரு வச்சுட்டு ஒன்றரை வயசுலேருந்து சேரில் உட்கார வச்சுக்கிறேன். அவன் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தான். அவன் என்ன மாதிரி இப்போ அவன் க- பண்ணணும்னு நினச்சானா இப்படி தொடாம இப்படி பண்ணாலே போதும், வலியெல்லாம் குறைஞ்சிரும். இந்த ஃபோனு வந்து தான் தொட கெட்டு போயிட்டான், வேற ஒன்றும் இல்லை. ஃபோனை நான் தான் கொடுத்தேன் அவனுக்கு, கொடுத்தே அவன் ஃபோனில் கெட்டு போயிட்டான். இப்போ மக்களுக்கு பார்க்க மாட்டேன். இல்லைன்னா நான் இல்லைன்னா கூட அவனே எல்லா வைத்தியம் பண்ணிடுவான். நான் இல்லைன்னா அடுத்த வாரம் வாங்க, நான் வெளியில போயிடுறேன், ஊருக்கு போறேன்னு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உட்காருங்க, அவன் தனியாக எப்படி பண்ணுறான்னு பாருங்க அடுத்த வாரத்தில்.
மக்கள் வர்றவங்க கூட எதிர்பார்க்கறாங்களா இல்ல நீங்க?
இல்லை அவனையும் எதிர்பார்க்குறாங்க. அவனையும் அவனும் பார்த்தா சரியா இருக்கும், நானும் பார்த்தா சரியா ரெண்டு பேரும் மட்டும். மற்றவங்களை விட்டா மட்டும் ஏன்னா அவங்க வர்றாங்களே ஊரில் கேள்வி கட்டுறாங்க. முன்னெல்லாம் கேட்டாங்க, இங்கே கேட்கறதில்ல, அப்படியே வெளி சுட்டாங்க.
ஆ.
நம்ம ஐயாவை தேடி வரோம், அந்த அந்த அம்மா வர்றாங்க, அந்த ஐயா வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அது நான் தான் செஞ்சாலும் இப்ப பேச மாட்டாங்க. அந்த பையன் என் பேரன் செஞ்சாலும் கூட கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி பேரன் இருக்கும்போது இந்த அம்மாவோ மற்றவங்களை கூட செஞ்சாலும் அதுவும் பிரச்சனை கிடையாது.
ஐயா, இப்ப நீங்க இந்த வேலை பண்றது பண திருப்திக்கா மன திருப்திக்கா?
எப்படியா
இந்த வேலை பண்றது பண திருப்திக்கா மன திருப்திக்கா?
என்னுடைய மக்களுடைய திருப்திக்காக நான் பண்றேன், எனக்காக இல்லை. மக்கள் திருப்தி எனக்காக நான் பண்றது இல்லை. மக்களை திருப்தியை கொண்டு வரேன். ஏமா மக்களுக்காக திருப்தி பண்ணணுக்காக மக்களுக்காகத்தான் நான் பண்ற வச்சு என் திருப்திக்காக நான் பண்ணல, என்னுடைய திருப்திக்காக வீடியோ போட சொல்லல. மக்கள் திருப்தி, மக்கள் பயனுக்கு போறேன், மக்களே பேடி தராங்க பரவாயில்லையா அப்படின்னு. இந்த பாருங்க, இப்போ பாம்பேலேருந்து வந்தாங்க, உங்களை பார்க்கணுன்னு தானே அங்கேருந்து பாம்பேலேருந்து வந்து வந்தேன், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டே போடுறாங்க. ஒரு அக்கௌண்ட் நம்பரும் வாங்கிட்டு போயிருக்காங்க. என்ன மாதம் மாதம் என்னால் முடிஞ்சு தரேன்னு வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஐயா, நிறைய குரூப் வந்து பெருமைக்கு வாக்கு கொடுத்துட்டு போவாங்க.
ம் அது தர அது வராது. நான் யாரையும் நம்ப மாட்டேன், அது நம்ப மாட்டேன்.
ஆ. சில பேர் சொல்லுவாங்க, வீடு வாங்கி
ஆஹா, நான் நம்பவே ஐயா, நான் வீடு கட்டி தரேன், ஒரு லட்ச ரூபா தரேன், ரெண்டு லட்சம் தரேன், இடமே தரேன், அதெல்லாம் யாரும் நம்பவே மாட்டேன். எனக்கு ஒரு ரூபாயாவது கையில இங்க போட்டா தான் நம்ப ஒழிச்சு தர்றேன்னா நம்ப மாட்டேன்.
கொடுத்துட்டு போய் செய்யாம போன குரூப் இருக்குதா?
ஐயா
வாக்கு கொடுத்துட்டு
ஆ அது நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க. ஏன்னா சொ- சொன்னவங்களும் செய்ய மாட்டாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க. சொல்லாமல் இருக்க கொடுத்துருவாங்க, சொன்னவங்க செய்ய மாட்டாங்க. நான் ஐயோ அவர் சொல்லிட்டாரே நம்ம தருவாருன்னு சொல்லி நினைக்க எதிர்பார்க்க மாட்டேன். நான் எதிர்பார்க்காம பண்ற வேலையா வேலை தான்.
யாராவது ஒருத்தராவது இந்த வாரம் சாப்பாடு செலவு நான் ஏத்து-
இது வரைக்கும் யாரும் வந்ததுன்னா நானும் யாரும் போய் கெஞ்சினது கிடையாது. ஐயா அண்ணா ஐயா ஐயா கூட வச்சுக்கிறேன், எனக்கு டொனேஷன் கொடுங்க, அன்னதானம் போடணும்னு யாரையும் போய் நான் கெஞ்ச மாட்டேன். இங்கே வர்ற மக்கள் ஏம்மா உங்களால் முடிஞ்சு எனக்கு தர்மத்துக்கு கொடுங்க அன்னதானத்துக்கு கேட்பேன். நான் போனசுக்க பாரு, இவன் குடிகார பையன் வந்துட்டான், இவன் வசூல் பண்ணி வசூல் குடிக்க போவான் பாரு அப்படின்னு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. நான் நம்ம நான் கோவிலுக்கு வர மக்கள்கிட்ட மட்டும் கேட்டு வாங்கணும், மக்கள்கிட்ட வாங்கி போகணும்னு நான் இப்படி வழி தெரிஞ்சு டொனேஷனுக்கோ அங்கேயும் அங்கேயும் எங்கேயும் போகிறதே கிடையாது.
பொது வாழ்க்கையில இருக்கிறீங்க, எல்லா விமர்சனத்தையும் ஏத்துக்குவீங்களா?
ஐயா
பொது வாழ்க்கையில இருக்கிறீங்க, ஒரு சில குரூப்பு பாராட்டம், ஒரு சில குரூப்பு திட்டிட்டு போவோம், எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். ம் ஆமாம். நான் வந்து யார் திட்டினாலும் தோற்றுறவங்க தோற்றட்டும், போட்டுறவங்க போட்டுன்னு போயிருது. நான் யார் ஏன் நம்மளை ஏன் நான் திட்டினானுங்களே, அவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அதெல்லாம் நினைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுடைய கர்மம் வேணா நம்மளை திட்டத்தை செய்வாங்க தான், நம்ம வாங்கிக்கிறோம். ஏன் என்ன திட்டுன்னு கேட்க மாட்டேன். எங்கேயா என்ன கோத்தாகாம கேட்டு போயிருக்காங்க. நான் அதுக்கெல்லாம் கோச்சிக்க முடியாம என்ன கேட்குறேன் கேட்டு போ, பரவாயில்ல, அந்த பலன் நீ அழிஞ்சு போய் எனக்கு தேவையில்லை அப்படின்னு யாருக்கு அப்படியாப்பா கேட்குறியா, ரைட் போப்பா அப்படிவே. அதுக்காண்டி என்ன நிறைய திட்டுவாங்க, போய் சொல்கிறான், ஏமாத்துறான்னு. நான் ஏமாத்துறது ஏமாத்துறது நே- நமக்கு மேலே ஒரு கடவுள் இருக்காரு, அவர் தெரியும். என்ன மட்டும் இல்லை, உலகத்துக்கே எல்லாத்தையும் தெரியும், எல்லாத்தையும் பார்ப்பாரு. யார் யார் என்னென்ன பண்றான்னு உலகத்துக்கே தெரியும். அவரு பார்க்கறது, அவர் பார்த்து நமக்கு குழு செய்ய சொல்றதா ஒழிச்சு மக்கள் ஆயிரம் நாக்கு எலும்புல நாக்கு இப்படியும் பேசும் அப்படியும் பேசி திருப்பி திருப்பி எல்லாத்தையும் பேச வைக்கும்.
இந்த தெருவுல இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா?
இந்த தெருவில் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி அந்த ஆதரவு இல்லைன்னா இந்த இடத்துல இருபது வருஷமா நான் இருக்க முடியாது. இருபது வருஷமா இந்த இடத்துல இருக்க முடியாது. ஆதரவு கொடுத்தனால தான் இந்த இருபது வருஷமா இவ்வளவு நாளா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வண்டி விட்டு கேட்பாங்க வந்து, எப்போ இந்த இடத்துல நான் வண்டி விட்டுக்கிறேன், வண்டி விட்டான்னு சொல்லுவாங்க. எப்போ வண்டி எடுக்க சொன்னா எடுத்துருவாங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் சண்டை கிண்டைக்கு வந்ததே கிடையாது.
எல்லாரும்.